அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchen இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு குல்ஃபி ஐஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு இருபது பாதாம் எடுத்திருக்கேன். அது ஒரு ரெண்டு மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. இப்போ தோல் உரிச்சிட்டு வந்துடலாம். நல்லா தோல் உரிச்சாச்சு. இப்போ வந்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் பால் ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வந்து கேரமல் செய்யலாம். கேரமல் செய்கிறதுக்கு ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் சர்க்கரை எடுத்திருக்கேன். இது லைட்டாக அப்படியே கரைஞ்சி வரும். இந்த மாதிரி கரைஞ்சி வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம சுடு தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். பச்சை தண்ணி ஊற்றிடாதீங்க, தெறிக்கும். சுடு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்து வச்சுக்கலாம். சிம்லே இருக்கட்டும் அடுப்பில். நீங்கள் கிண்டி விட்ற விடும்போது இந்த இதெல்லாம் கட்டியெல்லாம் சரியாகி இந்த மாதிரி ப்ளைனாக ஆயிரும். நம்ம இதை வந்து ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நான் அரை லிட்டர் பால் இதில் ஊற்றுறேன். இது வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் செய்யணும். இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேன். சர்க்கரை போட்டு நல்லா கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த பாதாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம். அதை அரைச்சி வச்சுட்டு நீங்கள் அதில் கொஞ்சம் பால் கலந்துட்டு பவுலில் ஊற்றி ஊற்றுங்க. ஏன்னா அப்படியே கெட்டியாக போடாதீங்க. நல்லா கலந்து விடுங்க. நல்லா திக்காகணும்.
நல்லா திக்கானதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், நான் நல்லா ஆற வச்சு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை மிக்சி கப்பில் போட்டு கொஞ்சம் அரை ஓட்டிட்டு வந்துடலாம். இப்போ அதே பவுலில் நம்ம அதை ஓட் அதை ஊற்றிக்கலாம். இது வந்து ஐஸு வச்சு தான் நான் வந்து இதில் ஊற்றி காமிக்கிறேன். எனக்கு வந்து ஆறு ஆறு ஐஸ் வந்து இருந்துருச்சு. ஒரு இதில் அந்த மூடி இல்லாதனால நான் வந்து அப்புறம் ஊற்றி குச்சி வச்சுக்கலான்னு அதை எம்டியாக வச்சுருக்கேன். நல்லா முக்கால் இது வச்சுட்டு நம்ம இப்போ மூடி போட்டுக்கலாம். இது எவ்வளோ நேரம் வைக்கணும்னா அஞ்சு மணி நேரம் நம்ம வச்சுக்கலாம். இது வந்து அஞ்சு அஞ்சு மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி எடுக்கணும்னா, அந்த மோடில் வந்து நீங்கள் ஒரு தண்ணி வச்சு லைட்டாக தண்ணியில் வச்சுட்டு நீங்கள் எடுத்திங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு அந்த இதுலேருந்து வந்துடும். இந்த மாதிரி தான் சூப்பராக ரெடி ஆயிரும். டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.